வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான சமையல் காணொலி ஒன்று தான். இன்றைக்கு வந்து இரவு சாப்பாடு தான் செய்ய போகிறோம்.
ம்.
என்ன இரவுக்கு நாங்கள் இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்?
ஓ, இன்றைக்கு வந்து ரொட்டி வந்து கன நாள் நாங்கள் செய்து தேங்காய் பால் ரொட்டி சுட்டு அதோட வந்து வெங்காயம் கருவாடு பிரட்டல் தான் செய்ய போகிறோம்.
ம்
உண்மையிலுமே இந்த வெங்காயமும் கருவாடும் சேர்த்து அந்த பிரட்டல் வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
<laughs>
அது ரொட்டியாக இருந்தாலும் சரி புட்டாக இருந்தாலும் சரி ரெண்டுக்குமே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்
அதோட வந்து தேங்காய் பால் நாங்கள் தண்ணிக்கு பதிலாக தேங்காய் பாலில் தான் இந்த ரொட்டி சுட போகிறோம். அதுக்கும் இன்னும் சுவையாக இருக்கும். பூ இல்லாமல் அந்த பாலை விட்டு குழைக்க வந்து இன்னும் சுவையாக இருக்கும். அப்படியே தொடர்ந்து காணொலியை பார்ப்போமே.
அப்போ ஓ
முதல் நாங்கள் வந்து தேங்காய் பால் ரொட்டிக்கு வந்து ஒரு மாவை வந்து குழைச்சி வைக்க போகிறோம். இது 3 பணி அளவில் நாங்கள் கோதுமை மாவு எடுத்துருக்கிறோம். அதுவும் பச்சை கோதுமை மாவு தான் எடுத்துருக்கிறோம். நல்ல வடிவாக அரிச்சு எடுத்து வச்சுருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா தேங்காய் பாலை வந்து பிரிச்சோட்டம் எடுத்து வைக்கல. 3 தரமும் நாங்கள் கூடுதலாக பால் வரக்கூடிய அளவுக்கு புளிஞ்சு எடுத்து வச்சுருக்கிறோம். இதுக்கும் வந்து நாங்கள் இந்த இப்போ காய்ச்சி எல்லாம் செய்யலை. பால் வந்து எங்களுக்கு அப்படியே புளிஞ்ச உடனே எடுத்து வச்சுருக்கிறோம். இப்போ இதுக்குள்ள ரொட்டிக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்க்க போகிறோம். உப்பை போட்டு இப்போ வடிவாக கலந்து விடுவோம். இப்போ அளவளவாக விட்டு குழைப்போம் நாங்கள். உடனே அவ்வளோ பாலையும் விடக்கூடாது. பார்த்து பார்த்து நாங்கள் அளவளவாக இப்போ ரொட்டிக்கு நாங்கள் தண்ணி விட்டு குழைக்க எப்படி குழைப்போமோ அதே மாதிரி குழைச்சா சரி. இப்போ தேங்காய் பாலை விட்டு நாங்கள் பருவமாக குழைச்சி எடுத்துட்டோம். இனி என்ன செய்ய போகிறோம்னா கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டு குழைப்போம். ஸோ அது ஒட்டுற தன்மை இருக்குது தானே எங்களுக்கு.
ம்
இப்போ தேங்காய் எண்ணெய் விட்டு குழைப்போம். பார்த்திங்கன்னா எண்ணெயும் விட்டு வடிவாக குழைச்சிட்டோம். இப்போ அளவளவான உருண்டையெல்லாம் நாங்கள் பிடிச்செடுப்போம். இப்போ பார்த்திங்கன்னா மா வந்து உருண்டையெல்லாம் நல்ல வடிவாக பிடிச்சி எடுத்துட்டோம் நாங்கள் ரொட்டிக்கு அளவாக. இப்போ இப்படியே இருக்கட்டுக்கும். அடுத்தது வந்து நாங்கள் இப்போ வெங்காயம் கருவாடு பிரட்டெல்லாம் செய்ய தொடங்குவோம். என்ன நாங்கள் வெங்காயம் கருவாடு பிரட்டலுக்கு பார்த்தீங்கன்னா மங்கு கருவாடு தான் எடுத்திருக்கிறோம்.
ஓ ம்
அந்த சூடையிலையும் சின்ன கருவாடு, இது சூட கருவாடு, இதிலும் பார்க்க பெரிய கருவாடாக இருக்கும். ஆனால் இது வந்து நல்ல வாசம் இந்த கருவாடு. இப்போ வந்து வெங்காயத்தோடு நாங்கள் பிரட்டி வைக்க வந்து நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே மாதிரி நல்ல வாசமாகவும் இருக்கும். உண்மையிலுமே பக்கத்து விட்டு மணக்கும் இந்த கருவாடு பொரிச்சா வந்து அவ்வளோ வாசமாக இருக்கும்.
<laughs>
இப்போ நாங்கள் கருவாட்டை துப்புரவாக்கி எடுப்போம்.
இதில் வந்து இந்த சின்ன செதில் தான் இருக்கும். இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, இந்த கருவாடு இருக்குது தானே, இதை வந்து இப்போ நடுவால் நாங்கள் எடுத்து விட்டு அந்த முள்ளை வந்து எடுத்து விடுவோம். முள் தேவையில்லை எங்களுக்கு. இங்கே இப்படி இருக்குல்ல, இப்படியே நாங்கள் வந்து முள்ளை புரிம்பா எடுத்து விட்டால் எங்களுக்கு வந்து தனி கருவாட்டு துண்டுகளாக வந்துடும்.
ம்
இப்படி வந்தால் எங்களுக்கு வந்து அந்த பிரட்டலோட போடைக்கு வந்து அந்த முள் வராது. இப்படியே நாங்கள் துப்புரவாக்கி எடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா கருவாடெல்லாம் நாங்கள் நல்ல வடிவாக துப்புரவாக்கி முள்ளொன்றும் இல்லாமலுக்கு எடுத்து கழுவியும் எடுத்துட்டோம். 2-3 நேரம் கழுவி எடுத்துட்டாங்க. நாங்கள் நாளாந்தான் இது பாவிக்கிறபடியாக எங்களுக்கு உப்பு வந்து குறைவு, அதனால சுடு தண்ணியில் கழுவையில் பச்சை தண்ணியிலையும் கழுவினாங்க. இப்போ உப்பு கூடின கருவாடுன்னா என்ன செய்யுங்க, நீங்கள் ஒருக்கா சுடு தண்ணியில் வந்து இளம் சுடு தண்ணியை விட்டு கழுவினா அந்த உப்பு வந்து சம அளவாக வந்துடும் எங்களுக்கு. கருவாடு இப்படி இருக்கட்டுக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த கருவாடோட நாங்கள் பிரட்டல் செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா வெங்காயத்தாள் தான் எடுத்துருக்கிறோம். அதுவும் வெங்காயத்தோடு எடுத்துருக்கிறோம். ஏன்னா உண்மையிலுமே இந்த வெங்காயத்தாளும் அப்படியே வெங்காயத்தாள் பிரட்டலும் வெள்ளையரிசி சோறும் அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும் உண்மையிலுமே.
ம் <laughs>
இது கூடுதலாக நாங்கள் வெங்காயம் வைக்க வந்து இந்த தாள் வந்து வறுக்கிறோம் நாங்களே. என்ன இப்போ வந்து துப்புரவாக்கி எடுத்துட்டோம்.
ஓ
இதையும் கழுவி போட்டு சின்ன சின்ன அரிஞ்செடுப்போம். இப்படி இந்த வெங்காயத்தோடு இருக்கிறபடி எங்களுக்கு வந்து வெங்காயம் போட தேவையில்லை, கணக்கு வெங்காயம் போட தேவையில்லை.
ம்
உங்களுக்கு வர விருப்பமா?
ஓ, எனக்கும் இது நல்ல விருப்பம், நல்லா இருக்கும்.
நல்ல ஒரு இனிப்பு தன்மையாகவும் இருக்கும் இதுக்கு வர செய்யக்கு.
ம் சில பேர் இதுக்கு முட்டை போட்டு வறுப்பினோம்.
இது வந்து கொஞ்சம் பெருசாகவே வெட்டி கொள்ளலாம். ஏன்னு சொல்லி சொன்னால் அப்படியே வதங்கைக்க வந்து அப்படியே சுருங்கிடும் எங்களுக்கு.
ம்
வெங்காயம் அதோட தாளெல்லாம் வெட்டி பச்சை மிளகாயும் கொஞ்சம் வெட்டி வச்சிருக்கிறேன். இப்போ நீங்கள் என்ன செய்ய போகிறோம், எல்லாமே வெட்டி எடுத்துட்டா முதல் வந்து வெங்காய பிரட்டெல்லாம் செய்வோம். என்ன அடுப்பு எரிய தொடங்கிட்டது.
ஓ
நாங்கள் இந்த தாஜியை வைப்போம். இன்றைக்கு வந்து ஆக்கள் குறைவு, கொஞ்சமாக தான் செய்ய போகிறோம் நாங்களே.
ம்
என்ன அதோட இன்றைக்கு இரவு சாப்பாடு தான். ஏண்டா இப்போவே இருட்டு பட்டுட்டுது, கிட்டத்தட்ட 6:30 ஆயிட்டுது.
லைட் போட்டு தான் வீடியோ எடுக்கிறோம்.
எண்ணெய் வந்து கொதிச்சிட்டுது. நாங்கள் முதல்ல இந்த பிரட்டலுக்கு என்ன செய்ய போகிறோம்னா அந்த கருவாடை தான் அப்படியே பொரியறதுக்கு போட போகிறோம். முள்ளொன்றும் இல்லாமலுக்கு அப்படியே எடுத்து வச்சிருக்கிறோம் பாருங்க. எங்களுக்கு ஒரு அரைவாசி அளவில் பொரியட்டுக்கும் அப்படி அந்த கருவாடு. இப்போ பார்த்தீங்கன்னா கருவாடு அரைவாசி அளவில் பொரிஞ்சிட்டுது. இந்த பருவத்தில் என்ன செய்ய போகிறோம், நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தால் அந்த வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே சேர்த்து கொள்ள போகிறோம். நல்ல வாசமாக இருக்குது கருவாடு. என்ன
ம்
இப்படியே நாங்கள் கலந்து விடுவோம்.
நல்ல வடிவாக கலந்து விட்டுட்டோம் நாங்கள். ஏன்னாடா இப்போ அடியில் வந்து கருவாடு இருந்தது இல்லோ, அப்படியே விட்டால் இப்போ இந்த கருவாடு கருகி போடும்.
ம்
அப்படியே நல்ல வடிவாக கலந்து போட்டு மூடி விடுவோம். பதங்கட்டுக்கும் எங்களுக்கு. இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம். இப்படி வாசம் பெறுது,
ம் எல்லாம் வதங்கி இதாக போச்சு.
அப்படியே சுருங்கிட்டு பாருங்க. ஆனால் வந்து அந்த வெங்காயம் என்ன செய்யும், இந்த வெங்காயத்தாளெல்லாம் வேகமாக வதங்கிடும் எங்களுக்கு. இப்போ என்ன செய்ய போகிறோம், நாங்கள் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்ப்போம். ஏன்னா இப்போ இந்த வெங்காயத்தாளெல்லாம் போட்டது தானே, இப்போ கருவாடுலையும் உப்பு இருக்கிறபடியாக அளவாக சேர்த்துக்கொள்ள வேணும்.
ம்
காணும். அதோட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நாங்கள் மிளகாத்தூள் சேர்ப்போம். இந்த வெங்காய பிரட்டலுக்கு வந்து கணக்கு மிளகாத்தூள் சேர்க்க கூடாது. ஏனென்றால் இந்த உரைப்பு வந்து ஆக முன்னுக்கு நிற்கக்கூடாது.
ம்
கொஞ்சமாக போட்டால் காணும். அப்படியே கலந்து விடுவோம். ஏன்னா இதுக்கு பால் விட போகிறது இல்லை நாங்கள்.
ஓ.
ஆக கிணக்க தூள் போட்டால் வந்து எங்களுக்கு ஆக உரைப்பாகவும் இருக்கும். அப்படியே தூள் கூட போடைக்க என்ன செய்யும், அப்படியே திரஞ்சு கொண்டு வந்துடும். அப்படியே குமஞ்சு கொண்டு எல்லாம் இருக்குது. அப்போ அதனால் வந்து கொஞ்சமாக தூள் போட்டால் காணும்.
ம்
இனி வந்து அடுப்பு எரிக்காமலுக்கு கொஞ்சமாக தணலில் இருக்கட்டும் உங்களுக்கு. மூடி விடுவோம். இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம். இப்போ பிரட்டல் வந்து ரெடி ஆயிட்டு.
ம்
அதோட தூளை கூட போட்டு விட்டால் என்ன செஞ்சுருங்க, அப்போ எரிஞ்சு போடும் வேகமாக.
ம்
இப்போ நாங்கள் இறக்குவோம் இதை வந்து. இனி வந்து ரொட்டியை சுடுவோம். என்ன
ஓ, இனி சுட சுட சாப்பிட வேண்டியா.
சாப்பிட வேண்டியா. இப்போ தோசைக்கல் அடுப்பில் வைப்போம். இப்போ தோசைக்கல் வந்து சூடாயிடுது. கொஞ்சமாக எண்ணெய் பூசுவோம் நாங்கள். அதே மாதிரி இப்போ இந்த ரொட்டி தட்ட போகிற தட்டுக்கும் வந்து கொஞ்சமாக எண்ணெய் பூசி விடுவோம். இப்போ வந்து ஒவ்வொரு உருண்டையில எடுத்து தட்டுவோம். என்ன நல்லா சொப்டாக இருக்குது பாலில் குழைச்சது.
ம் நல்ல சுவையாயும் இருக்கும்.
நீங்கள் ஒருக்கா அப்படி செய்து பாருங்க. இப்போ வளமையாக நாங்கள் தேங்காய் பூ போட்டு தானே குழைக்கிறது.
ஓ
ஒருக்கா இப்போ தேங்காய் பால் எடுத்து குழைச்சி பாருங்க, நல்லா இருக்கும் உண்மையாக அந்த ரொட்டி. இப்போ இது வந்து வெங்காய பிரட்டல் தான் செய்யணும் இல்லை, சம்பல் செய்யலாம், கறியெல்லாம் செய்து சாப்பிட்டு கொள்ளலாம்.
ஓ
உங்களுக்கு விரும்பின மாதிரி இதை செய்து சாப்பிட்டு கொள்ளலாம். நல்ல வடிவாக தட்டி போட்டோம். இனி வந்து நாங்கள் ரொட்டி எடுத்து போடுவோம். அப்படியே வடிவாக சுடுவடட்டுமே என்ன.
ஓ.
இப்போ நாங்கள் ரொட்டி போட்ட உடனே மாறி மாறி பிரட்டி விடணும். ஏன்னா ஒரே பக்கம் இருந்தால் அப்படியே ஒரே பக்கம் அப்படியே கருகி போடும். அப்படி பிரட்டி பிரட்டி விட வேணும். அதோட பார்த்தீங்கன்னா இங்கே சின்னாக்களுக்கு வந்து நாங்கள் வந்து சீனி ரொட்டி தான் செய்ய போகிறோம். என்ன தேங்காய் பூவும் சீனியும் வந்து கலந்து போட்டு தான் இந்த ரொட்டி சுட போகிறோம்.
ம்
தேங்காய் பூ நல்ல வடிவாக வெள்ளையாக திருவி எடுத்து வச்சிருக்கிறோம். இதுக்கு வந்து கொஞ்சமாக சீனி சேர்க்க போகிறோம்.
தேங்காய் பூவும் இனிப்பு தானே, ரெண்டும் இனிப்புண்டபடியாக ஆக கணக்கு சீனி சேர்க்கக்கூடாது.
அதுதான்.
இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, இப்போ தட்டி வச்சிருக்கிற ரொட்டியில் நடுவுக்கு நாங்கள் வைப்போம் இதை. இது வந்து சின்னாக்களுக்கு இப்படியே நாங்கள் மடித்து போட்டு தட்டி விட்டால் சரி. இதை வந்து சுட்டு எடுப்போம் நாங்கள் அடுத்ததான் என்ன.
ஓ
எங்களுக்கு வந்து இந்த முதலாவது ரொட்டி சுடுபட்டுட்டு என்ன, இப்போ வந்து இறக்குவோம்.
ஓ
இப்போ அடுத்ததாக வந்து என்ன செய்ய போகிறோம்னா சீனி ரொட்டியை தான் போட போகிறோம். தட்டி எல்லாம் வச்சிருக்கிறோம் தானே.
ஓ
இதுக்கு வந்து கொஞ்சம் எண்ணெயை பூசிட்டு இதுவும் அப்படியே சுடு வரட்டுங்க. இப்போ பார்த்திங்கன்னா எங்களுக்கு சீனி ரொட்டியும் அப்படியே சுடுபட்டுட்டு தானே.
ம்
இப்போ வந்து இறக்குவோம் இதையும். அப்படியே மற்ற ரொட்டி எல்லாத்தையும் சுட்டு எடுப்போம் அப்படியே என்ன.
ஓ
இப்போ பார்த்தீங்கன்னா ரொட்டி சுட்டு எடுத்துட்டோம் நாங்களே என்ன.
ம்
தேங்காய் பூ ரொட்டியும் சுட்டு எடுத்தாச்சு. சின்னக்களை கொடுத்தாச்சு, ஒன்று இருக்குது உங்களுக்கு கேட்டிங்கானே வச்சிருக்குது. எங்களோட வெங்காயம் அதோட வந்து கருவாடு பிரட்டலை என்ன.
ஓ
சாப்பிட்டு பார்ப்போம்.
ஓ
ம்
இப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம் மேடம்.
ம்
ரொட்டி.
இந்த கருவாடு வெங்காயம் பிரட்டல் எங்கள் அப்பா மீன் சாப்பிட்றேன்.
ம் ஓ முக்கியமாக தேங்காய் பால் ரொட்டி.
ம் உண்மையாக அந்த கருவாடு வெங்காயம் பிரட்டல் இந்த நல்ல டேஸ்ட்டாக இருக்குது.
ம் மற்ற ரொட்டியும் வித்தியாசமாக இருக்கு.
ம் நல்லா சாப்பிட்டு இது
ஓ
கருவாடு அந்த முள் இல்லாமல் போட்டபடியா
நல்லா இருக்கு சாப்பிட.
பயம் இல்லை. ம் மங்கு கருவாடு நல்ல வாசம் இல்லைப்பா.
ம்
ம்
முள் இல்லாதது சாப்பிட சாப்பிட நல்லா இருக்குண்ணே.
நல்லா இருக்குது. ம்
ம் முள் எடுக்கிற வேலையில தானே.
அதோட அந்த வெங்காய பூவெல்லாம் அப்படியே இந்த நல்ல கரைஞ்ச மாதிரி வந்துட்டுது பாருங்க.
ம்
சேர்ந்து அப்படியே கருவாட்டோட சேர்ந்து அந்த வாசம் டேஸ்ட் அந்த சுவையெல்லாம் வந்து அந்த வெங்காய பூவிலையும் இருக்குது, அந்த வெங்காயத்தாள்லையும் இருக்குது.
ம் அந்த மாதிரி இருக்கும்.
ம் இதுக்கு தூள் கூட போடக்கூடாது, குறைப்பு வந்து குறைவாக தான் இருக்கும்.
மற்ற உப்பு நல்ல கணக்காக இருக்குது.
ம்
இன்றைக்கு நல்ல ஒரு இரவு சாப்பாடாண்ணே.
ம்
மாமா மூன்று நல்லது சொல்கிறார். நல்லது நல்லது நல்லதா.
ம் அதான்
பதக்கல் நல்லா இருக்குல்ல. மற்ற ரொட்டி தேங்காய் பூ போட்டு விடுறதை விட இதை பால் விட்டு சொல்கிறது சொப்ட் கூட.
பால் விட்டால் சொப்டே கூட. ம்
ம்
அந்த மடமடப்பு இல்லாமல் நல்லா சொப்டாக இருக்கு.
உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு அருமையான ஒரு இரவு சாப்பாடு நல்லா இருக்குது.
ம்
நீங்களும் எப்படி அந்த ரொட்டியை வந்து தேங்காய் பால் விட்டு சுட்டு பாருங்க, நல்லா இருக்கும்.
போட்டு பாருங்க.
அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம்.
முடிச்சு கொள்வோமா?
என்ன, நன்றி, வணக்கம்.